Hi friends, welcome to Sufi vlogs. இன்னைக்கு நம்ம சமைக்க போகிறது மத்தி மீன் குழம்பு. இதுக்கு தேவையான பொருட்கள் சின்ன வெங்காயம், கொத்தமல்லி, பூண்டு, தக்காளி, புளி கரைசல், மஞ்சள் தூள், மத்தி மீன், தேங்காய், வீட்டு மிளகாய் பொடி. இப்போ எப்படி செய்யலாம் பார்க்கலாம் வாங்க. அரைக்கிறதுக்காக சின்ன வெங்காயம், தேங்காய், தக்காளி சேர்த்து நல்லா ஃபைன் பேஸ்ட்டை அரைச்சி வச்சுக்கோங்க. இப்போ ஒரு அகலமான பாத்திரத்தில் அஞ்சு தேக்கரண்டி எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா சூடானதும் கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு நல்லா பொரிஞ்சு வந்ததும் கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். பூண்டு சேர்த்துக்கலாம். பூண்டு நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆற வரைக்கும் நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆயிடுச்சு. இப்போ மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். வீட்டு மிளகாய் பொடி சேர்த்துக்கலாம் தேவையான அளவு. நான் வீட்டு மிளகாய் பொடியிலேயே வந்து தனியாவும் சேர்த்துருக்கிறதுனால நான் வந்து தனியாக தனியாக சேர்க்கல. இப்போ அந்த அரைச்சி வச்சிருக்க பேஸ்ட்டை சேர்த்துக்கலாம். நல்லா கலந்து விட்டுட்டே இருங்க, இல்லைன்னா அடி பிடிச்சிக்கும். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம புளி கரைசலை சேர்த்துக்கலாம். நல்லா கலந்து விடுங்க. நல்லா கொதிக்கணும். இது மூடி போட்டு மூடி விட்டுருங்க. நல்லா கொதி வந்துடுச்சு. இப்போ நம்ம மத்தி மீனை ஒன்று ஒன்றா போட்டுக்கலாம். மத்தி மீன் போட்டு லைட்டாக கலந்து விடுங்க.
இப்போ மூடி போட்டு மூடி விட்டுடலாம். மீன் நல்லா வெந்ததும் ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். சூப்பரான மத்தி மீன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. உங்க வீட்டில் இருக்கிறவங்க எல்லாருக்கும் சமைச்சு கொடுங்க. மறக்காம எங்க சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.